அங்கே நம்முடைய மாவீரன் பிரபாகரன், அந்த பெருமை அங்க இருக்கு. நமக்கு எவ்வளோ நம்ம செஞ்சிருக்கலாம். ஆனா ஆனா அப்படிப்பட்ட பிரபாகரனே இப்போ தமிழ்நாட்டுல ஒரு தலைவர் இருக்காரு. சரி, இந்த இந்த மேடையில் பேசுவாங்க. அங்கே நம்முடைய அது வேற மேடை, இது திருமண மேடை, இது வேண்டாம் அது. ஏன்னா அதனால இதை நீ நினைத்து பார்க்க வேண்டும். ஏன்னா கடைசியா ஒரு ஒரே ஒரு உதாரணம் நான் சொல்றேன். ரஷ்யா நாடு ரஷ்யா நாடு ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுக்கு முன்பு யுஎஸ்எஸ்ஆர், அது பேர் சோவியத் யூனியனா இருந்தது. உலகத்திலே மிகப்பெரிய நாடு அதான். மூன்றாவது மக்கள் தொகை உள்ள நாடு, மிகப்பெரிய நாடு யுஎஸ்எஸ்ஆர், சோவியத் யூனியன் பேர் தொண்ணூத்தி ஒண்ணுக்கு முன்பு. ஆனால் அந்த இடைக்காலத்துல அந்தந்த பகுதி எல்லாமே அந்த ரஷ்யா கூட இந்த மொத்தத்துல எல்லாம் பிரிஞ்சு சண்டை போட்டு அவங்களுக்குள்ளே சண்டை போட்டாங்க. என்ன சண்டை தெரியுமா? அது முக்கியமான மொழி சண்டை. உக்ரைன், இன்னைக்கு உக்ரைனுக்கு ரஷ்யா சண்டை நடக்கல. உக்ரைன் வந்து part of Soviet Union. Kazakhstan, Uzbekistan, Moldova, அப்புறம் பெலருஸ், ஜார்ஜியா, இது போன்ற பதினைந்து நாடுகள் இன்னைக்கு தனியா வந்திருக்கு. அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, என்னுடைய அடையாளத்தை ரஷ்யா அழிக்க பாக்குதுன்னு சொல்லிட்டு தான் அவங்களுக்கும் ரஷ்யாவுக்கும் பிரச்சனை. அப்ப சோவியத் யூனியன்ல இருந்தது எல்லாம் பிரிஞ்சு இன்னைக்கு பதினஞ்சு நாடா பிரிஞ்சிருச்சு. காரணம் அந்த அடையாளம், அந்த நாகரிகம், என்னுடைய மொழி, என்னுடைய பண்பாடு, என்னுடைய கலாச்சாரத்தை அழிக்க பாக்குறாங்கன்னு சொல்லி தான் அந்த மக்களுக்கு அங்க ஒரு உணர்வாக வந்து வெளியில வந்திருக்கிறாங்க. அதை இந்தியால நடக்காது. அது ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு தனித்துவம் இருக்கு, ஒரு மொழி இருக்கு, ஒரு நாகரிகம் இருக்கு, என்னுடைய உணவு பண்பாடு இருக்கு, என்னுடைய உடை இருக்கு, எல்லாமே இருக்கு. அதை பாதுகாப்பதுதான் மத்திய அரசுடைய கடமை. அது கூட்டாட்சி தத்துவம்னா என்ன, பெடரலிசம்னா என்ன, இதை பாதுகாக்கணும். அதை விட்டுட்டு நான் இதுதான் நான் திணிப்பேன், இப்படிதான் இருக்கணும்னு சொல்றது யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. அதுல என்னடா இங்க இப்படி மேடையில பேசுறான்னா உடனே கணக்கு போடக்கூடாது, அந்த கூட்டணி அந்த கூட்டணியான்னு சொல்லிட்டு. கூட்டணிக்காக பேசுறது கிடையாது, இது பொதுவா பேசுறது, மனசுல பட்டத்தை பேசுறது. அதான் மண் சொல்றது ஃபுட் ஃபார் தாட். உங்ககிட்ட இந்த சிந்தனையை நம்ம சொல், நீங்க எப்படி வேணா நினைச்சுக்கோங்க. அதனால இன்னும் நிறைய இருக்கு, அது அப்புறம் பேசிக்கலாம். இங்க நாங்கள்லாம் இங்க மகிழ்ச்சியாக நாங்கள் இங்க ஐயா அவர்களும் சரி, இங்க ஒட்டுமொத்தம் எங்க கட்சி நிர்வாகிகள் எல்லாம் இங்க வந்திருக்கிறோம். இங்க காரணம் எங்களுடைய கௌரவ தலைவர் ஓய்வுள்ள உழைப்பாளி அவருடைய இல்ல திருமண விழா இது. அந்த திருமண விழாவில் கலந்து கொள்வதில் எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. எங்களுடைய கௌரவ தலைவர் நினைச்சான்னா உடனே பத்திர வாங்கி கொடுத்துடலாம் ஈஸியா. முதலமைச்சர்லாம் நேற்று முதலமைச்சர் அதுக்காக ஸ்பெஷல் பிளைட் எடுத்து வந்திருக்கிறாரு.
அதனால மணமக்கள் இருவரும் மிக மகிழ்ச்சியோடு ஒருவருக்கு ஒரு நன்றாக புரிந்து கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துவோம், வாழ்த்திக் கொண்டே இருப்போம். நன்றி.
அடுத்தபடியாக நாம் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிற நம்முடைய குலதெய்வம் மருத்துவர் ஐயா அவர்கள் மணமக்களை வாழ்த்தி இங்கே பேசுவார்கள்.
ஆயிர ஆயிரக்கணக்கான ஏன் லட்சக்கணக்கான திருமணங்களை நான் நடத்தி வைத்திருக்கின்றேன். ஆனாலும் அந்த மங்கள நாணை, அதாவது தாலியை நான் தொடுவதில்லை. பெற்றவர்களை, அதிலும் குறிப்பாக பெற்றவர்கள் முன்னூறு நாள் சுமந்து தொந்தி சரிய சுமந்து பெற்ற தாய்கள் தான் அந்த தாலியை எடுத்து கொடுக்கும்படி சொல்லி அவர்கள் தான் எடுத்துக் கொடுப்பார்கள். இப்படித்தான் லட்சக்கணக்கான திருமணங்களை நான் நடத்தியிருக்கின்றேன். பெற்றோர்கள் அழுத்துவது போல தன் பிள்ளைகளை, தன் பிள்ளைகளை என்றால் இருபாலரும் மற்றவர்கள் வாழ்த்தலாம், ஆனாலும் அவர்களைப் போல் வாழ்த்த முடியாது. அந்த வகையிலே அவர்களுடைய காலிலே விழுந்து அவர்களுடைய வாழ்த்துக்களை பெற்று அவர்கள் மலர் தூவ இந்த மங்கள நாணை அவர்கள் நால்வரும் எடுத்துக் கொடுக்க திருமணம் சிறப்பாக நடைபெற்றது. மணமக்கள் நமது திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார், இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. பெற்றோர், வாழ்க்கை துணை, குழந்தைகள் என இயற்கையாக அமைந்திடும் மூவர்க்கும் துணையாக இருப்பது இல்லறம் நடத்துவோர் கடமையாகும்.
மறுபடியும் சொல்றேன், பெற்றோர், வாழ்க்கை துணை, அதாவது மனைவி, குழந்தைகள் என இயற்கையாக அமைந்திடும் மூவருக்கும் துணையாக இருப்பது இல்லறம் நடத்துவோர் கடமையாகும். புரியுதாப்பா? புரியுதா? புரியல. நீ எங்க கனவு, ரெண்டு பேரும் கனவு உலக கனவு உலகத்தில் இருக்கிறார்கள். இருங்க இருங்க, வள்ளுவரே தான் சொல்லியிருக்கார். ஆனா நம்ம தமிழ் குமரன் ஒன்று சொல்லியிருக்கார். அவர் ஒரு சினிமாக்காரர். அவர் ஒரு சினிமா எடுத்தார். என்ன சினிமாப்பா? டானா? டான். டான்ல ஒரு கடைசியில முடிப்பார். என்ன சொல்லி முடிப்பார் தெரியுமா? Celebrate your parents when they are with you or alive. புரியுதா? புரியலையா? உங்களுடைய பெற்றோர்களை உயிரோடு இருக்கும்போது உங்களோடு வைத்துக் கொண்டிருங்கள். When they are with you or celebrate or alive, உயிரோடு இருக்கும்போது அவர்களை கொண்டாடுங்கள். பெற்றோர்களை கொண்டாடுங்கள்.
M R F Zapper C one. Now for motorcycles. C one to believe it.
Celebrate your parents when they are with you or alive. இதை தவிர வேற என்ன சொல்ல முடியும்? எல்லோரும் வளர்த்துகிறோம், வளர்த்து கொண்டே இருக்கிறோம். பெற்றவர்கள் தாலி எடுத்து கொடுத்தார்கள். தலை வணங்கி ரொம்ப தலை ரொம்ப வணங்கிட்டார் மாப்பிள்ளை. என்ன மாப்பிள்ளை? பொண்ணு வணங்கவே இல்லை, தலை வணங்கலை. தெரியுதா? தெரியுமா உனக்கு? ஞாபகம் இருக்கா? தலை வணங்கலை. அது இனிமேல் தலையை வணங்காது. இவரும் மகிழ்ச்சியா இருங்க. அவர்களை வாழ்த்த வந்திருக்கிற நீங்களும் மகிழ்ச்சியா இருங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி முடிக்கிறேன்.
அடுத்தபடியாக நம்முடைய நம்ம அன்புக்குரிய பாட்டாளி மக்கள் கௌரவ தலைவர் தியாகச்சமணன் ஜி கே மணி அவர்கள் அனைவருக்கும் நன்றி சொல்வார்கள்.
இங்கே மணவிழாவை தலைமையேற்று நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் கேட்டுக்கொண்ட நேரத்தில் இது என் வீட்டு திருமணம் என்று பாசத்தோடு வருகின்றிருப்பவர் இன்று இந்திய நாட்டின் மூத்த தலைவர்கள் எல்லாம் சொல்வது நமது நாட்டின் மூத்த தலைவர் என்று பாராட்டப்படுபவர், ஒட்டுமொத்தமாக வன்னியர்களுக்கும் எல்லா சமுதாய மக்களுக்கும் உரிய பங்களிப்பு கிடைக்க வேண்டும் என்று தொடர்ந்து போராடி கொண்டிருப்பவர். வாழ்க்கையே போராட்டம், மக்களுக்கான போராட்டம், அதோடு எந்த பதவிக்கும் போகாத ஒரு தலைவர் என்று வடநாட்டு தலைவர்களால் இந்திய நாட்டு தலைவர்களால் பாராட்டப்படுபவர், வணங்குபவர், நம்முடைய மக்களால் காவல் தெய்வம் என்றும் குல தெய்வம் என்றும் போற்றி வணங்குகிற நம்முடைய குடும்ப தலைவர், வழிகாட்டி சமூக நீதி காவலர் ஐயா அவர்கள் தலைமையேற்று எங்கள் குடும்ப திருமணத்தை நடத்தி வைத்தது ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் வன்னியர் சங்கத்திற்கும் பெருமை சேர்த்ததாகவே பார்க்கிறோம். இது நம்ம வீட்டு திருமணம் என்ற பாச உணர்வோடு வந்திருந்து நேற்றே வருகை தந்து இன்றும் இருந்த இந்த மணவிழாவை நடத்தி கொடுத்த மணமக்களை வாழ்த்திய நம்முடைய ஐயா அவர்களுக்கு மீண்டும் நன்றி நன்றி என எங்கள் இரு வீட்டார் குடும்பத்தின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதை போல இந்த மணவிழாவிற்கு முன்னிலை வைத்துக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதை ஏற்றுக்கொண்டு வேறு நிகழ்ச்சிகளை எல்லாம் ஒத்தி வைத்துவிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வைத்து மணமக்களை வாழ்த்தியிருப்பவர் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர், மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து பல்வேறு சாதனைகளை எல்லாம் படைத்திட்ட நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட சாதனைகளை படைத்திட்ட சென்னையா மருத்துவர் அன்புமணி அவர்களுக்கு இங்கே வருகை இருக்கிற எங்கள் குடும்பத்தின் சார்பிலேயும் உங்கள் சார்பிலேயும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல வன்னியர் சங்க தலைவர் பூத்த அருள்மொழி அவர்கள், சமூக முன்னேற்ற சங்க தலைவர் மரியாதைக்குரிய பேராசிரியர் சிவபிரகாசம் அவர்கள், பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அவர்கள், நம்முடைய பொருளாளர் சகோதரி திலகபாமா அவர்கள், இன்னும் நம்முடைய முன்னாள் அமைச்சர்கள் வந்து உட்கார்ந்திருக்கிறாங்க.
முன்னாள் அமைச்சர்கள், இங்க ஐயா பார்க்கணும் மணமக்களை வாழ்த்து வருகின்றிருக்கிற முன்னாள் அமைச்சர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போல மருத்துவர் சுந்தரராஜன் அவர்கள் இங்க நிறைய வந்திருக்கிறாங்க. சட்டமன்ற நாடாளுமன்ற முன்னாள் இந்நாள் உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள், முன்னாள் அமைச்சர்கள், இங்கே வருகின்றிருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கத்தை சார்ந்த நண்பர்கள், பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள், நேற்று வந்து மணமக்களை வாழ்த்தியவர்கள், வாழ்த்தி சென்றவர்கள், இங்கே அரசியல் கட்சிகளை கடந்தவர்கள், நம்முடைய உறவினர்கள், பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள். எவ்வளவு நேர்த்திகளும் ஒரே நெருக்கடி, காவல்துறை அவ்வளவு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. ஏடிஜிபி வந்துட்டாருங்க, எல்லா அதிக ஐஜி எல்லாம் ஐஜி வந்தாங்க, இரவு முழுசும் காத்துக்கொண்டு பாதுகாப்பு கொடுத்தார்கள். ஆகவே இப்படி எல்லா வகையிலும் இந்த மணவிழாவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நேற்றும் இன்றும் வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பில் நன்றி நன்றி என நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் நன்றி என்றும் மறக்க முடியாத நன்றி, நம்முடைய நெஞ்சமெல்லாம் நினைந்திருக்கிற நம்முடைய குலதெய்வம் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி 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 என உங்கள் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்காக உழைக்க, இந்த நாட்டு மக்களுக்கு உழைக்க ஐயா அவர்கள் நூறாண்டு கடந்து நீடூழி வாழ வேண்டும் என்று இங்கே வந்திருக்கிற உங்கள் அனைவரின் சார்பிலே நாம் இறைஞ்சுகிறோம். எல்லாரும் இணை அவர் நூறாண்டு கடந்து வாழணும்னு சொல்லி இறைஞ்சுகிறோம், வேண்டிக் கொள்கிறோம். கொஞ்சம் கைத்தட்டி பழமை இதுதான் எங்க விருப்பம்னு சொல்லி நூறாண்டு கடந்து நீடூழி வாழணும் ஐயா. அதுதான் நமக்கு எல்லாத்துக்கும் பெருமை என்பதை சொல்லி மற்ற அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி.
அனைவரும் தயவு செய்து சாப்பிட்டுட்டு போ.
கர்நாடக மாநிலத்தின் சார்பாக வந்திருக்கிற மாதேஷ் அவர்கள் இப்ப ஐயா அவர்களுக்கும் சென்னை அன்புமணி அவர்களுக்கும் சிறப்பு செய்கிறார். நம்முடைய கே பி ராமலிங்கம்
அது மாதிரி நம்முடைய கௌரவ தலைவர் என்ன சொன்னார்னா, தயவு செய்து எல்லா உறவினர்களும் நண்பர்களும் பாட்டாளி சொந்தங்களும் அனைவரும் உணவருந்தி செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறார். சாப்பிட்டு போங்க எல்லாம் தயவு செஞ்சு.
இப்ப ஐயா சென்னையா கூட இந்த மணமக்கள் படம் எடுத்துக்கிறாங்க, குடும்பத்தோட குடும்ப படம்.
ஒரு அன்பான வேண்டுகோள், வந்திருக்கிற எல்லாரும் கட்டாயம் சாப்பிட்டு தான் போகணும். யாரும் தயவு செய்து சாப்பிடாமல் செல்லக்கூடாது. காலை உணவு உண்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும் சாப்பிடணும்.
அதான் பேட்டி தான் நான் பேசிட்டாரு. என்ன போய் பேட்டி எடுங்க பேட்டி எடுங்க. சாணி மாதிரி உட்காந்துட்டு இருக்கான். ஏன்னா தூக்கிட்டு போனாதான் தெரியும் உங்களுக்கு. பேட்டி யாரு? பேட்டி தான் பேசிட்டாரு.
இல்ல எங்க எடுக்காம விட்டுட்டியா?
இப்ப அங்கதான் உட்காந்து தூக்கிட்டு வந்துட்டாரு.
மைக்கு மேல கீழே வச்சுக்கிறேன். ஆடியோ வரும். மேல அந்த மைக்கு கீழே மைக் வரதான்.
தெரியும் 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 தெரியும்.
அவன் தான் எம்எல்ஏ. பாத்துக்கா. பின்னாடி வாங்க, எல்லாம் பின்னாடி வாங்க. அவன் போய் யார்கிட்ட சொல்றீங்க?
லைவ் போயிட்டு இருக்கு. பின்னாடி வந்து பின்னாடி வந்து மொபைல் எடுத்தா எல்லாருமே பின்னாடி எல்லாம் அவங்க எல்லாருமே இருக்கிறாங்க.
தியாகலட்சுமியுடைய குடும்ப திருமணம். இந்த திருமணத்திற்கு வருகை தந்த உங்களுக்கு நன்றி சொல்லி முடிக்கிறேன்.
ஹலோ
நீங்கள் மணமக்களை வாழ்த்த வேண்டும்.
சார், தமிழகத்தோட நாடாளுமன்ற எண்ணிக்கை குறைக்கிறதா மத்திய அரசு சொல்றாங்க, அது எப்படி பாக்குறீங்க நீங்க?
அது அறிக்கை கொடுத்துருக்காங்க. போல போல போல.
வைக்கிறேன்.
யார் எடுக்கிறாங்க? யார் வச்சது? வாழ்த்து.
கல்யாணத்துக்கு வந்தவங்களுக்கு எல்லாம் வாழ்த்துனாரு, அவ்வளவுதான்.
ஒரு பக்கம் ஒரு பக்கமா இல்ல, நான் ஒரு பக்கம்.
அடுத்து யாரா வரா?
அண்ணா தெரியுது சார், சொல்லுங்க சார், சில இடத்துல சொல்லுங்க.
ஏய் வேணாம் வேணாம், அப்படி எடுத்துக்க.
பிரித்தலை முறை தான் எடுக்கிறாங்க, பிரித்தலை முறை தான் எடுக்கிறாங்க வந்து பிரித்தலை முறை தான் எடுக்கிறாங்க.
நீங்க எல்லாம் வந்ததுனால தான்டா அவரை அனுப்பி விட்டேன்.
மார்ஷல் இந்தாண்ட வா நீ, இப்படி ஓட்டோ, இப்படி இப்படி இந்தாண்ட வா நீ, இவங்கிட்ட வா.
ஏய் நில்றா எப்படிங்க?
ஏமா இருக்கு. ஏ சுமன் இப்படி வாங்க, இந்த பக்கம் இங்க ஃப்ரீயா இருக்குடா. ஏய் இந்தாண்ட வாங்க, இடம் இருக்கு. எல்லா கேமரா ஒரே பக்கம் வாங்க, இப்படி ஒரு கேமரா வாங்க. இந்த ஒரு கேமரா. ஐயா நவருங்க.
ஆ
வாங்க வாங்க வாங்க. ஏ அவன் சென்டர் கேமரா பா, சைடு ஒரு இருந்தாலும் ஒரு கேமரா வாங்கப்பா.
அப்படியே ஓரம் லைட்டே ஓரம் போடுங்க, அப்படியே ஓரம் போயிடலாம். அண்ணா அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே அப்படியே ஓரம் போங்க, அப்படியே ஓரம் வாங்க, அப்படியே ஓரம்டா, ஓரங்கடா திட்டுறாங்க.
நடுவுல நிக்கிறது நீதான் எருமை.
நடுவில் நீங்க தான் நின்னுக்கிறீங்க
போய் ஓரம் நீ நின்னுட்டு அப்படியே ஓரம் வாங்க, அப்படியே ஓரம் வாங்க. போடா.
சார். எதுக்கு ரெண்டு பேர் நிக்கிறீங்க? ஒரு ஆள் தான் அந்த போய் உட்காருங்க போங்க.
பாலு கோச்சுக்காதீங்க, நீங்க நாலு ஆளுக்கு சமம். நான் பிடிச்சிருங்க வாங்க. இல்ல இல்ல நான் நின்னுக்கிறேன் பாலு.
நான் நான் ஒதுக்கிறேன், நான் ஒதுக்கிறேன்.
இல்ல கேமராமேன் டிஸ்டர்பன்ஸ் சார், நீங்க வாங்க. உடம்பு உங்களுக்கு தெரியும்.
என்ன தானே இருப்பாருங்க.
கிளம்பிடுங்க. கேமரா வாங்கி மாட்டிக்கோங்க.
ஏ பாஸ், ஏகப்பட்ட பிள்ளைங்க கிட்ட நம்பர் வாங்குறேன். இவன் எத்தனை ஆளுக்கு சமம்?
இப்படிதான் விமர்சனம் பண்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
நேத்து அந்த ரிசப்ஷன்ல இருந்த பிள்ளைங்க நம்பர் வாங்கினியா இல்லையா?
எந்த பொண்ணு ரிசப்ஷன்ல பொண்ணுங்களே கிடையாது.
நான் உன்கிட்ட ஏய் நீ சொல்லாத.
அதான் முன்னே இருந்தா நான் வாங்கினா கேட்க மாட்டேங்க.
திருமணத்திற்கு வந்த அனைவருக்கும், அனைத்து பத்திரிகையாளருக்கும் வாழ்த்துக்கள்.
ஏன்னா அவரெல்லாம் சாப்பிடணும்ல.
ஐயா கொஞ்சம் வழியில் நிக்காதீங்க ப்ளீஸ். நாங்க இங்க தூரம் இல்ல இல்ல உள்ள போறவங்க வழி விட்டு அவன் அந்த பக்கம் போயிட்டு நாங்க நின்னுட்டு இருக்கோம்.
ஆஹ் நான் சொல்றதை கேளு. அந்த பக்கம் போனா லைட் அப்படியே.
கொஞ்சம் ஓரம் ஓரம்
ஏய் அப்படியே வாடா, அப்படியே கேப் விடாம.
ஏ ஓரம் ஓரம்.
அவருக்கு என்னப்பா தெரியும்? அவர் சிட்டி விட்டு எங்க தாண்டி இருக்காரு மூளையில. அது கொண்டாமாட்டை விட்டு எங்க தாண்டி இருக்காரு அவரு. இல்ல இல்ல இல்ல, தேவை போதும். நீ.